தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வீரகுமார், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தென்மேற்கு வங்கக்கடல்ல 2 நாட்களாக நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது அடுத்த 24 மணி நேரத்துல வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து மேலும் வலுப்பெற்று தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இது ஆந்திர கடற்கரையில தான் கரையை கடக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய எதிரொலியாக தமிழ்நாட்டுல இன்று மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள்ல இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் என நேற்று தெரிவித்திருந்த நிலையில அதை வாபஸ் பெற்று இன்று தமிழ்நாட்டுல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகம், ஆந்திரா அந்த கடலோர மாவட்டங்களில் இன்று மிக கனமழையானது பெய்ய வாய்ப்பு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில சென்னையில காலை முதல் பல்வேறு பகுதிகளில் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல லேசான மழையானது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மழை என்பது இன்று முழுவதுமே தொடர வாய்ப்பு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில 2 நாட்களாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இது மேலும் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தமிழகம் ஆந்திரா கடற்கரையில நோக்கி நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.